Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் கேர் வீடியோ தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஹெட் டு டோ வந்துட்டு என்னெல்லாம் ஸ்கின் கேர் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான் நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மார்னிங் எந்திரிச்சதுமே ஆக்சுவலி கிச்சனுக்குள்ளே போனாலே வந்துட்டு அந்த சமைக்கிறதுக்கு மைண்டு ப்ரிப்பேர் ஆக மாட்டேங்குது. அண்ட் இன்றைக்கி வந்துட்டு சில பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோடு குக் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன குக் பண்ணுறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் ஆகி, சரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட் அண்ட் ஜாம் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு ப்ரெட் அண்ட் ஜாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு அதையும் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஸோ ப்ரெட் அண்ட் ஜாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றதும் வந்து ஒரு ஹெல்தி ஸ்டைலிஷ் டயட் அப்படின்னு வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. ஆக்சுவலாக ப்ரெட் அண்ட் ஜாம் வந்து அவ்வளோ குட் ஃபார் ஹெல்த்தே கிடையாது. ஸோ that இந்த மாதிரி ப்ரெட் அண்ட் ஜாம் ரெகுலராக வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு வேறு ஏதாச்சும் வந்து சாப்பிட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக பத்தவே பத்தாது. அதுக்கான எனர்ஜியும் வந்துட்டு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிடுங்க முடிஞ்ச அளவுக்கு. ஸோ சாப்பிட்டு முடிச்ச கையோட இன்றைக்கி ஃபஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹமாம் சோப் பார்த்ததுமே வந்துட்டு எனக்கு ஒன்றே ஒன்று ஞாபகத்துக்கு வரும். கஜினி படத்தில் ஒரு ஆட் ஷூட்டில் அசின் வந்துட்டு இந்த ஆட் வந்து நடிச்சிருப்பாங்க, ஹமாம் சோப்னா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு வந்துட்டு அந்த டைலாக் அவ்வளோக்கா ஞாபகமே இருக்காது. அப்போ வந்துட்டு நான் வந்து என்ன நானே யோசிச்சுப்பேன், ஹமாம் சோப்புனா என்னம்மா, ஹமாம் சோப்புனா லக்ஸ் சோப்புடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி எனக்கு இது வந்துட்டு அடிக்கடி ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது அந்த ஹமாம் சோப் பார்த்தா. ஸோ உங்களுக்கு ஏதாவது இன்சிடென்ட் ஞாபகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. ஸோ இப்போ இந்த ஹமாம் சோப் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேரில் இருக்கிற ஹேரை, ஐயோ இன்றைக்கி ரொம்ப ஜாம் ஆகுதே, ஹேண்டில் இருக்கிற ஹேரை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இந்த ரேசரை வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்துட்டு நார்மல் ஜிலெட் ரேசர் தான். இதை வச்சு இன்றைக்கி நம்ம ஹேரில் இருக்கிற ஹேரை வந்துட்டு ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ நார்மலாகவே வந்துட்டு ஹேண்டில் இருக்கிற ஹேரு, லெக்கில் இருக்கிற ஹேர்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு நார்மலாக சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நார்மல் ரேசர் வச்சு நம்ம ஷேவ் பண்ணிட்டோம்னாலே வந்துட்டு ஹேர் வந்துட்டு சூப்பராகவே ரிமூவ் ஆகிடும். அண்டு ரொம்ப அதிகமாக எக்ஸஸ் க்ரோத் இருக்குது, ஹேர் க்ரோத் வந்து இருக்குது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ இந்த சைடு பார்த்து ஒரு ஃபுல் ஷேவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே ஆப்போசிட் சைட்லேயும் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு ஹேர் க்ரோத் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகும். மீன்ஸ் ஹேர் க்ரோத் கம்மியாகாது, அந்த ரொம்ப நாள் கழித்து வளரும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நான் நார்மலாக வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு ரேசர் பண்ணுவேன். ஸோ பண்ணி முடிச்சதுமே வந்துட்டு என்னோடய கை சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது போட்டதுக்கப்புறமேல் வந்துட்டு மாய்ஸ்சரைசர் இருந்தால் மாய்ஸ்சரைசர் போட்டுக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு nail polish remover. So nail polish வந்துட்டு லெக்கில் வந்து இருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெயில் பாலிஷை ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ இது வந்துட்டு நார்மல் நெயில் ரிமூவர் தான். இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 50 ருபீஸ் கொடுத்து தெரியாமல் வாங்கிட்டேன். ஆனால் இது வந்துட்டு 20 to 30 ருபீஸ்க்கே வந்து கிடைக்கும்.
வாங்கினதுக்கப்புறமேல் தான் ப்ரைஸ் சொன்னாங்க. அதை திருப்பி கொடுக்கறதுக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இதை நான் ஆல்ரெடி வீடியோலையும் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ நெயில்ஸில் இருக்கிற நெயில் பாலிஷ் எல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ரிமூவ் பண்ணும்போது தான் அந்த மருதாணியோட ஸ்டெயின் வந்து அப்படியே இருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 இயருக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன் மருதாணி காலில் வச்சு. ஆனால் அது மட்டும் போகவே இல்லை. அண்ட் இந்த மருதாணியோட இது இன்னொன்று என்னென்னா, அந்த மருதாணியோட ஸ்டெயின் வந்து நம்ம கையிலையோ கால்லையோ இருக்கிற வரைக்கும் டெத்து வந்துட்டு நம்மளை நெருங்கி வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து நான் கேள்விப்பட்டேன். இது உண்மையாக என்னன்னு எனக்கு தெரில. உண்மையாக என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ இது பண்ணி முடிச்சாச்சு. பண்ணி முடிச்சதும் பார்க்குறக்கு சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஹிமாலயன் ஃபேஸ் வாஷ் எடுத்துக்கலாம். அப்புறமேல் வந்துட்டு இந்த கெஃபினோட காஃபி ஸ்க்ரப்பரும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ எடுத்து face wash and face scrubber வந்துட்டு பண்ணிக்கலாம். ஸோ ஆக்சுவலாக இந்த ஃபேஸ் ஸ்க்ரப் வந்து வாங்கினதுக்கப்புறமேல் நான் வந்து பச்சை பயிறு போடுறது வந்துட்டு ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். ஸோ இனி வந்துட்டு அதை வந்து நைட் ரொட்டீனாவாக வச்சு ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபேஸ் வாஷ் போட்டு நார்மலாக ஃபேஸ் வந்துட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணும்போதே இப்படியே மூஞ்சி கிட்ட நோஸ் கிட்ட எல்லாமே வந்துட்டு அப்படியே பிங்கிஷ் ஆகுது. சோப்பெல்லாம் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு ஒன் டைம் ஃபேஸ் வாஷ் பண்ணாலே வந்துட்டு போதுமானது. இதே நீங்கள் ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு 2 டைம்ஸ் வரைக்கும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ that மேலே இருக்கிற டர்ட் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேல உள்ளே இருக்கிற டர்ட்டும் வந்துட்டு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபேஸ் ஸ்க்ரப்பர். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் வீக்லி 2 டைம்ஸ் வந்து போட்டாலே போதுமானது. இல்லைன்னா உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை, ரொம்ப பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வீக்லி 3 டைம்ஸ் கூட வந்து போட்டுக்கலாம். டெய்லியும் போடுறது வந்துட்டு தேவையில்லை. ஸோ வீக்லி ஒரு 3 டைம் இல்லைன்னா 2 டைம் அந்த மாதிரி வந்து நீங்களே பிரிச்சுட்டு போட்டுக்கோங்க. ஸோ 1 டே விட்டு 1 டே இல்லைனா 2 டேஸ் விட்டு 1 டே அப்படி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும் அண்ட் ஸ்கின்னை நல்லா சாஃப்டாக வச்சுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. குளிச்சுட்டு வந்து தான் ஃபேஸ் வாஷ் பண்ணுற வீடியோலாம் வந்து எடுத்தேன். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பர்ஃப்யூம் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த பர்ஃப்யூம் தான் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்ஃப்யூம் வாங்கினேன் அப்படின்னா வந்துட்டு இந்த ஃபாக் பிளாக் தான் வந்து வாங்கினேன். இதோட ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் டைம்ஸில் இது வந்துட்டு அவ்வளோ ட்ரெண்டிங். நெக்ஸ்ட் வந்துட்டு லிப் பாம் போட்டுட்டு அதுக்கப்புறமேல் வந்துட்டு லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். ஸோ இதுவும் வந்துட்டு கலர் சேஞ்சிங் லிப் பாம். ஆக்சுவலாக இப்போ நான் இருக்கிற ஊரில் வந்துட்டு ஹிமாலயன் லிப் பாம் கிடைக்கிறதே வந்துட்டு கொஞ்சம் ரேராக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரல. ஸோ அதனால் வந்துட்டு அந்த கலர் சேஞ்சிங் லிப் பாம் வந்து வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு அங்கே ஜூடியோவில் வந்து வாங்கின லிப்ஸ்டிக் இது வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ லிப்ஸ்டிக் வந்து போட்டுக்கலாம். லிப்ஸ்டிக் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால வந்துட்டு நம்ம லிப்ஸ் வந்துட்டு நார்மலாகவே வந்துட்டு டார்க் ஆயிரும். அண்ட் தண்ணி குடிக்காமல் இருந்தாலும் லிப்ஸ் டார்க் ஆயிரும். தென் நிறைய மெடிசன்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் வந்துட்டு லிப்ஸ் டார்க் ஆயிரும். ஸோ லிப்ஸ் டார்க்னஸை கம்மி பண்ணுறதுக்கு சும்மா பீட்ரூட் இருக்கு இல்லையா, பீட்ரூட் எடுத்து அதை கட் பண்ணிட்டு அதோட ஜூஸ் மட்டும் டெய்லி நைட் அப்ளை பண்ணிட்டுருந்தீங்கன்னா வந்துட்டு அந்த டார்க்னஸ் வந்து கம்மி பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னா கொத்தமல்லி அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் புதினா மூணையும் கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு லிப்ஸோட டார்க்னஸ் வந்து கம்மியாகும். நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபேஸ்க்கு இந்த பாண்ட்ஸ் க்ரீம் சீரம் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஃபவுண்டேஷனெல்லாம் வேண்டாம், டெய்லியும் போடுறதுக்கு ஃபவுண்டேஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கும், அது வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா நார்மல் ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பாண்ட்ஸோட சீரம் க்ரீம் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவே ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின் அப்படின்னா கார்னியரோட சீரம் க்ரீம்னு ஒரு க்ரீம் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு மினி பேக்கும் கிடைக்குது. அது 40 to 50 rupees தான் வரும். அது வாங்கி ட்ரை பண்ணிட்டு அது ஓகேவா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெகுலராக வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிரைட்னஸ், இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் கிடைக்கணும். ஆனால் ஃபவுண்டேஷன்லாம் போட பிடிக்கல அப்படின்னா இதை வந்து நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு வச்சுக்கலாம். நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். இது போட்டுட்டு அதுக்கப்புறமேல் மேலே ஒரு காம்பேக்ட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு நல்ல பிரைட்னஸ் கிடைக்கும். ஃபைனலி அவ்வளோதான். ஐப்ரோஸும் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஸோ இங்கே வந்துட்டு லைனரு, my எதுவுமே வந்துட்டு நான் எடுத்துகிட்டு வரல. காஜல்லேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஸோ இவ்வளோ தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு நெயில் பாலிஷ் வந்துட்டு போட்டுக்கிறேன். கைக்கும் போட்டுக்கிறேன், அப்புறம் காலுக்கும் வந்துட்டு போட்டுக்கிறேன். ஸோ இது வந்துட்டு ஒரு என்ன கலர்னே தெரில, ஒரு மாதிரி பிங்க்கு, பிங்க்கும் இல்லை பர்பிளும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலர் இது. ரொம்ப லைட் கலர். நான் இப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி லைட் கலர் வந்து சூஸ் பண்ணுறேன். இல்லைனா வந்துட்டு ரொம்ப டார்க் கலர்ஸ் தான் வந்துட்டு நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இதுவுமே வந்துட்டு என் கைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்டு காலுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ that next time வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி சொல்ல முடியும்.
வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. டாடா, பை பாய்.